தலைவர் விஜயகாந்தோட மண்ணு. விஜயகாந்த் தம்பி செந்தூர பாண்டியே இங்கே தான் இருக்காரு. எங்க இவர் விஜயகாந்த் இங்க இருக்க மாட்டார். செந்தூர பாண்டியே இங்கே தானே இருக்காரு, வேற எங்க இருக்க போறாரு? நாங்க தான் ப்ரோ, 2026 நாங்க தான்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தளபதி ப்ரோ, ஓட்டு போடணும்ல, ஓட்டு போட்டு தான் ஆகணும். 2026 சிஎம் ஆக்குறோம், அண்ணனை ஜெயிக்கிறோம். மதுரை தான் நீ தூணு சீனு.
நாங்களும் என்ன ப்ரோ, எங்க தலைவர் தான் பொறுத்து பொறுத்து போய்கிட்டு இருக்காங்க.
26 கணக்கு இருக்கு.
நாங்க தான் ப்ரோ.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
என்ன கிளம்பிட்டீங்க?
டயர்டா இருக்கு, அதனால வெளியில கொஞ்சம் இருக்கலாம்னு.
தளபதி விஜய் பேசிட்டு இருக்காரு, கேட்கல?
இவ்வளவு நேரம் பேசிட்டு தான் பார்த்துட்டு தான் வந்தாங்க.
ரொம்ப வெயில் என்ன?
அந்த ஒரு சின்ன இது மட்டும் போட்டிருந்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
அதனால கொஞ்சம் நிழல் தேடி போறீங்களா? எப்படி பேசுறாரு?
சூப்பரா பேசுறாரு. அவருக்கு சொல்லியா கொடுக்கணுங்க.
இருந்தாலும் அங்க பக்கத்துல பார்க்க முடியலங்கிறது வருத்தமா இருக்கா?
ஆமா, அந்த ரேம்ப் பக்கத்துல தான் நாங்க இருந்தோம். ரேம்ப் வாக் பண்ணும்போது தான் பார்த்தோம்.
இப்ப கிளம்புறீங்களா?
இல்ல, லேட்டா தான் ஆகும், முடிஞ்சதுக்கு அப்புறம் தான்.
சூப்பராக இருந்தார் ப்ரோ. ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். ஏன்னா க்ளோஸ்அப்பில் போய் பார்க்க முடியல.
ஏன்னா கிளம்பிட்டீங்க?
இல்லை ப்ரோ, பாப்பா ஒருத்தே அழைச்சிட்டு வந்திருக்கேன். எனக்கு பார்க்கணும்னு தான் ஆசை, பக்கத்தில் போய் பார்க்க முடியல. ஸ்க்ரீன் நின்று பார்த்துட்டு வந்துட்டோம்.
உடனே கிளம்பிட்டீங்களா? முடியல, டயர்டா இருக்கா?
இல்லை, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி பார்த்துருக்கேன். நான் காலையிலே வந்துட்டேன், ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி பார்த்தேன்.
அண்ணனை பார்க்கறது வாசம் தான் சேலத்துலேருந்து வந்திருக்கிறோம். அண்ணனை பார்த்துட்டோங்கண்ணா. அண்ணன் ஸ்பீச்சை போய் தான் இனிமேல் கேட்கணும். உள்ள அதுக்கு தான் போயிட்டு இருக்கோம். போய் ஜூஸ் ஒன்று குடிச்சு மறுபடியும் உள்ள போக போகிறோம். அவ்வளோதான்.
எப்படி இருக்கு பேச்செல்லாம்?
அண்ணன் பாருங்க.
ஆயிட்டு உள்ள போய் பார்க்குறோம், மறுபடியும் வெளியே வரோம். ஏதாவது ஜூஸோ டீயோ குடிச்சிட்டு வெயிலையும் பொருட்படுத்தாம இத்தனை கூட்டம் வந்து மாநாட்டை வந்து சிறப்பாக நடத்தி கொடுத்துருக்குறாங்க. இப்பதான் அண்ணன் பேசிட்டு இருக்கிறாரு. டைம் வேஸ்ட் பண்ணாம வெளியில போயிட்டு ஏதோ ஒன்று ஜூஸோ டீயோ குடிச்சிட்டு மறுபடியும் இப்போ உள்ள போகணும். உள்ள போகணும்.
காலையில இருக்கிறதால லைட்டாக கேரா இருக்குது. போய் ஒரு ஜூஸ் கீஸ் ஏதோ ஒன்று சாப்பிட்டு வந்துட்டோம்னா உட்காந்து பார்க்க வேண்டியதுதான்.
கிளம்பிட்டேங்கண்ணா, அவ்வளோதான், பார்த்தாச்சு.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அவர் ஸ்பீச் எல்லாம் இப்போ கேட்கலையா?
ஸ்பீச்சுங்களா? ஸ்பீச் கேட்கலைங்க. தளபதி பார்த்தா போதும்.
போதும் அப்படின்ட்டு பார்த்தாச்சு, கிளம்பிடலாம். எப்போ இப்போவே கிளம்பிட்டீங்களா?
அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்.
கிளம்பிட வேண்டியதுதான்.
ஆ சரி.
ப்ரோ டிஎம்கேனா ஓடிட சொல்லுங்க ப்ரோ. எவ்வளோ த்ரில்லோ ப்ரோ கொடுப்பாங்க? ஒரு ஆள் வரனா ஒரு ஆள்னா ஒரு ஆள் இவ்வளோ கூட்டத்தை கூட்ட முடியுமா ப்ரோ? ஒரு கூட்டியிருக்காரு ப்ரோ. டிஎம்கே ஓரமாக ஒதுங்கி போயிருங்க சொல்ல ப்ரோ. 2020 நாங்கள் தான் கலெக்ஷன், நாங்கள் தான் எலெக்ஷன், நாங்கள் தான். ஒரு நாள் ஒரு நாள் எத்தனை நாள் இது தொல்லை கொடுத்துருக்காங்க? மேடை அமைக்க விடாம பண்ணி ரோடை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன நாங்களும் ஒரு கட்சி தானே ப்ரோ. எங்களுக்கு நாங்களும் ஒரு மனுஷன் தான், அவர் ஒரு மனுஷன் தான். இதுக்கு என்ன ப்ரோ பாலி இருக்கு? ஒன்னே டிஎம்கே ஆட்சியை விட்டு நிப்பாட்டணும் ப்ரோ. எங்களுக்கு முதல் எங்கள் ஆட்சியை நாங்கள் வருவோம் ப்ரோ. வந்து நாங்கள் செய்கிறோம் ப்ரோ நல்லதை. எங்கள் தலைவருக்கு எவ்வளோ ப்ரோ தொல்லை கொடுப்பீங்க? நாங்களும் என்ன ப்ரோ, எங்கள் தலைவருக்கு தான் பொறுத்து பொறுத்து போய்கிட்டு இருக்காங்க.
26 கணக்கு இருக்கு.
நாங்கள் தான் ப்ரோ வச்சு கொடுத்துட்டு போயிடுவோம் ப்ரோ.
ஏன் கிளம்பிட்டீங்க?
கொஞ்சம் அப்படி இப்படி வெயில் இருக்கு ப்ரோ. நாங்கள் திரும்ப போயிட்டு வருவோம் ப்ரோ. தளபதி விட்டுட்டு போக மாட்டோம் ப்ரோ. அதுக்காண்டி மதுரை மண்ணுக்கு வந்திருக்காரு. மதுரை மண்ணுனா சும்மாவா? யாரோட மண்ணுன்னு தெரியும்ல, தலைவர் விஜயகாந்தோட மண்ணு. விஜயகாந்த் தம்பி செந்தூர பாண்டியே இங்கே தான் இருக்காரு. எங்க இவர் விஜயகாந்த் இங்கே இருக்க மாட்டார், செந்தூர பாண்டியே இங்கே தானே இருக்காரு. வேற எங்க இருக்க போறாரு? நாங்கள் தான் ப்ரோ. 2026 நாங்கள் தான். டிவிகே தான் தமிழக வெற்றி கழகம் ஒன்று தான். டிஎம்கே கிடையாது, ஏடிஎம்கே கிடையாது, பாஜக கிடையாது, நாங்கள் மட்டும்தான். TVK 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 Vijayakanth தான் ப்ரோ நம்ம விட்டோம். இப்போ விஜய் விட மாட்டோம், எங்கள் தலைவன் தளபதியை விடவே மாட்டோம். 2026 நாங்கள் தான் ஜெயிப்போம். விஜயகாந்த் இருப்பார், எங்கள் கூடவே தான் இருப்பார், எங்கள் கூடவே தான் இருப்பார். விஜய் எங்கள் தலைவன் முதலமைச்சர் 2026 உட்காருவார். அதை நாங்கள் எல்லாரும் பின்னாடி நாங்கள் நிற்போம் கை கட்டி. இது எங்களோட தலைமை வெற்றி கழகத்தோட கோரிக்கை.
கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால நாங்கள் கிளம்பிட்டோம். விஜய் பார்த்தாச்சு, அப்படியே கிளம்புறோம் நாங்கள்.
விஜய் பார்த்தாச்சு, தரிசனம்
கிடைச்சாச்சு, இப்போ கிளம்பியாச்சு.
விஜய் பேச்சு கேட்கணும்னு ஆசை இல்லையா?
பேச்சு கேட்கணும்னு ஆசை, ஆனால் வீட்டில் போய் பார்த்துக்கலாம். நாங்கள் கூட்டம் அதிகம், ரொம்ப அதிகமாக இருக்கனால எங்களால் கொஞ்சம் இது பண்ண முடியல. லேடிஸ்க்கு கொஞ்சம் தனி கூட்டம் வச்சிருக்கலாம் அழகா. தனியாக வந்து ஜென்ஸுக்கு ரொம்ப இது பண்ணுறாங்க.
அது கொஞ்சம்
கூட்டம் அதிகம்னால நெரிசல் அதிகமாக இருக்குது. லேடிஸ்னால எங்களால் கொஞ்சம் இதாக இருக்க முடியலை.
விருதுநகர் மாவட்டம் வரலூட்டிலிருந்து வரோம். இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க இப்போ ஆளுங்கட்சி. இதெல்லாம் மீறி தான் இந்த மாநாடு வந்து நடக்குது. தலைவருக்கு மட்டும் ஏன் இந்த அரசு வந்து இவ்வளோ இடைஞ்சல் கொடுக்குது? என்ன காரணம்? பயம் பயம். 2026ல வந்து தலைவர் ஆட்சி வரும், இவங்களை ஃபுல்லாக ஓரம் கட்டுவார்.
கிளம்பிட்டீங்களா இப்போ?
இல்லை, நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து தலைவரை பார்த்தாச்சு, தலைவர் பீச்சை கொஞ்ச நேரம் கேட்டாச்சு. இதுக்கு மேலே கூட்டம் டைட்டு, அவர் எதிர்பார்க்காத அளவுக்கு தான் கூட்டம் வருது. இவங்க இன்னும் மேலும் மேலும் இவங்க இடைஞ்சல் கொடுக்க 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 தலைவர் உயரம் உயரமாக போய்கிட்டே இருப்பார். அடுத்து வந்து இப்போ அப்பனமான ஆட்சி ஆள்றாங்களே முதலமைச்சரும் முதலமைச்சரும் அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க 2026.
நான் வந்து சின்ன பையன்ல எங்கள் வீட்டுக்குள்ள படம் பார்த்தேன். அப்போ வந்து எம்ஜிஆர் கட்சி. இளைய தளபதி நம்ம இளைஞருக்கு நல்லபடியாக செய்யணும், அவருக்காக நான் ஓட்டு போடுறேன். இளைய தளபதி
பாத்தீங்களா?
பார்த்தேன், நேரடியாக பார்த்துட்டேன். அடுத்த முதலமைச்சர் இளைய தளபதி வர வேண்டும்.
கிளம்பிட்டீங்களா? அவ்வளவுதானா?
டைம் பண்ணி நான் ஓட்டு போடுவேன். கண்டிப்பா முதலமைச்சர் ஆவார்.
தலைவருக்காக ஓட்டு போடுவோம். தலைவரே முதலமைச்சர் ஆகுவாரு கன்ஃபார்ம். 2026 முதலமைச்சர்.
இன்னைக்கு புது கட்சி புது முதலமைச்சர் உருவாக்குவோம். புது முதலமைச்சர் உருவாக்குவோம். ஓகே, புது முதலமைச்சர் இளைய தளபதியா உருவாக்குவோம், முதலமைச்சர் ஆக்குவோம்.
தளபதி ப்ரோ ஓட்டு போடணும்ல, ஓட்டு போட்டு தான் ஆகணும். 2026 நம்ம சிஎம் ஆக்குறோம், அண்ணனை ஜெயிக்கிறோம். மதுரை தான் நீ தூணு சீனு.
ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் ஒரு ஈஸி இல்லை இல்லையா?
வருவாரா, வந்து ஆட்சியை பிடிப்பாரா? அது எப்படி இவராலே முடியும்? அவராலே முடியல, இவராலே முடியல, அவருக்கு மட்டும் ஒரு இவராலே எப்படி முடியும்? ஒரு பக்கம்.
ப்ரோ பேசலாமா?
சரித்திர சிறப்புமிக்க தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு இந்த மதுரை மண்ணில் நடைபெற தொடங்கிவிட்டது. வரவேற்புரை தருவதற்காக தான் பெற்ற பிள்ளைக்கு கூட தளபதி மீது கொண்ட அன்பின் காரணமாக தளபதி என்றே பெயர் வைத்த தளபதியினுடைய அன்பன், எங்கள் நண்பன், மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் ஏ விஜய் அன்பன் கல்லானை அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். முத்து பவளம் தவிழ்ந்து வந்த வைகை நதி, வண்ண மீன்கள் கூடி குழாவி வரும் கூடநகர், தேன் தமிழால் பவனி வரும் அன்னை மீனாட்சி, ஆலவாய் நகர அரசன் சுந்தரேஸ்வரர், கற்பக விருட்சமாய் சங்கத்தமிழ் வளர்த்த தமிழன்னை, இப்படி பல பெருமைகளை கொண்ட எங்கள் மதுரைக்கு எங்களின் தளபதி வெற்றி தலைவர் அவர்களை வரவேற்கிறேன். தலைவர் நினைத்ததை நடத்தி முடிக்கும் எங்களின் பொதுச் செயலாளர் அவர்களையும் மற்றும் கழக நிர்வாகிகளையும் வரவேற்கிறேன். தமிழக வெற்றி கழகத்தின் மாநில, மாவட்ட, மண்டல, ஒன்றிய, பேரூராட்சி, கிளைக்கழக, வார்டு, பகுதி சகல அணி நிர்வாகிகளையும் வரவேற்கிறேன். பல்வேறு திசைகளில் இருந்து பறந்து வந்து இந்த மாபெரும் மாநாட்டில் சங்கமித்திருக்கும் பொதுமக்கள் உங்களை வரவேற்பதில் நான் பெருமை கொள்கிறேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.